ஜெர்மனியில் பல நகரங்களின் அகதிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. சிரியாவிலிருந்து புகலிட விண்ணப்பங்கள் குறைந்துள்ள நிலையில் சூடானிலிருந்து அதிகமான மக்கள் ஐரோப்பாவிற்கு வருகின்றனர். நிலைமை அவசரமாக மாறுவதற்கு முன்பு நகரங்களுக்கு திட்டங்களும் வளங்களும் தேவை என நிபுணர்கள் கூறுகின்றனர். அகதிகளுக்கு வெற்றிடமான அடுக்குமாடி குடியிருப்புகளை வைத்திருப்பது கடினம். குறிப்பாக பெரிய நகரங்களில் இந்த பிரச்சினை உள்ளது. ஆனால் அரசாங்கம் வீட்டு வசதிக்கான கொள்கலன்களை சேமித்து வைக்கலாம் என்பதோடு அவசர நிலைகளுக்கு என்று சில பகுதிகளை ஒதுக்கி வைக்கலாம். மேலும் நகரங்களில் தெளிவான அவசர திட்டங்களை வைத்திருக்க வேண்டும். இது ஹோட்டல்கள் அல்லது அரங்குகளை கடைசி நேரத்தில் நம்பியிருப்பதை தடுக்கும். இதேவேளை மத்திய அரசு மொழி கல்விக்கான நிதியை குறைத்து வருகிறது. மொழி கல்வியில் தோல்வியடையும் அகதிகள் பெரும்பாலும் அவற்றை மீண்டும் பெற முடியாது. இதனால் சமூகத்தில் ஒருங்கிணைப்பு சவாலாக அமைந்துள்ளது. அத்துடன் அகதிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பால் குடிவரவு அலுவலகங்களும் சிரமப்படுகின்றன. உதாரணமாக, அதிகாரத்துவத்தை குறைப்பதற்கான புதிய கட்டண அட்டை சில நகரங்களுக்கு அதிக வேலைகளை உருவாக்குகிறது. ஒட்டுமொத்தமாக எதிர்கால அகதிகளின் தேவைகளை கையாள சிறந்த திட்டமிடல் மற்றும் ஆதரவு அவசரமாக தேவை என்பதில் ஐயமில்லை.